ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம கூடவே இருந்து மறைஞ்ச நம்ம முன்னோர்களை நினைவுபடுத்துகிற விதமாக தான் நம்ம அமாவாசையை கும்பிடுறோம். அதுலேயும் இந்த புரட்டாசி மாதம் வர்ற மாலை அமாவாசை ரொம்பவே விசேஷம். இன்றைக்கி பூண்டு வெங்காயம் சேர்க்க மாட்டோம், இங்கிலீஷ் காய்கறிகளை சேர்க்கவும் மாட்டோம். நாட்டு காய்கறிகள் பீக்கங்காய், அவரைக்காய், அத்திக்காய் இந்த மாதிரி தான் வச்சு நம்ம சமைப்போம். இன்றைக்கி என்னென்ன சமைக்க போகிறோன்றதை நம்ம ஸ்க்ரீனில் பார்க்கலாம். பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிறோம். எடுத்திருக்கிற காய்கறிகள் அனைத்தையுமே முதல்லையே கட் பண்ணி வச்சுக்கிட்டோன்னா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் ஆஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டோன்னா நமக்கு சமைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். முதல்ல வாழைக்காய் பொரியல் செய்ய போகிறோம். வாணலில் எண்ணெய் சூடானதும் கடுகு தாளிக்கிறோம். கடுகு பொரிஞ்சதும் உளுந்து, காஞ்ச மிளகா, இஞ்சி துருவல் எல்லாமே சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க ஒரு வாழைக்காயை சேர்க்குறேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்து மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து நம்ம இதை மூடி வச்சிட்டோன்னா வாழைக்காய் நல்லா வெந்துடும். ஒரு 3 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோன்னா இந்த அளவு வெந்திருக்கும். அந்த தண்ணியெல்லாம் இழுக்கிற அளவு நம்ம திறந்து வச்சு கொஞ்சம் நேரம் வதக்கணுன்னா பொரியல் ரெடி ஆகிடும். கொத்தமல்லி தூவி ஒரு ஸ்பூன் தேங்காய் துருவலும் தூவி நல்லா கலந்து கொடுத்தா வாழைக்காய் பொரியல் ரெடி. அடுத்ததாக புடலங்காய் கூட்டு செய்ய போகிறோம். புடலங்காவோட தோலை லேசாக இந்த மாதிரி கத்தியில் சுரண்டி எடுத்துகிட்டு இது கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வாணலில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து வேக விடுறேன். மூடி வச்சோன்னா சீக்கிரம் வெந்துடும். அதில் ஒரு கரண்டி வேக வச்ச பாசிப்பயிறு சேர்க்குறேன். விருப்பப்பட்டால் தக்காளி இப்போ ஒன்று கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நான் தக்காளி சேர்க்கலை. பச்சை மிளகா, தேங்காய், இஞ்சி, சீரகம் இது நாளையும் அரைச்சி நம்ம காய் கூட சேர்க்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடணும். கூட்டுக்கு கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். மஞ்சளாக இருந்தால் தான் கூட்டு நல்லாயிருக்கும். இது எல்லாமே சேர்த்து நல்லா கொதித்து வரும்போது சீரகம், கருவேப்பிலை, தேங்காய் எண்ணெயில் தாளித்து சேர்த்துக்கிறேன். புடலங்காய் பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக அவரைக்காய் மிளகு பொரியல் பண்ண போகிறோம்.
வாணலில் நெய் சேர்த்து சூடானதுக்கப்புறமா சீரகம் தாளித்து இஞ்சி போட்டு கட் பண்ணி வச்சுருக்க அவரைக்காய் சேர்த்து மிளகுத்தூள் சேர்க்குறோம்.
அரை டம்ளர் தண்ணி சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நம்ம மூடி வச்சோன்னா அவரைக்காய் நல்லா வெந்துடும். அவரைக்காய் நல்லா வெந்துருச்சு. அவரைக்காய் மிளகு பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக நெல்லிக்காய் தயிர் பச்சடி. நெல்லிக்காயை துருவி பச்சை மிளகா, தேங்காய், இஞ்சி இது எல்லாமே சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். கூடவே உப்பு, தயிர் போட்டு கலந்தோன்னா நெல்லிக்காய் பச்சடி ரெடி. இது விருப்பப்பட்டால் கடுகு, சீரகம், கருவேப்பிலை தாளிச்சிக்கலாம். இது அப்படியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நான் தாளிக்க போகிறதில்ல.
அடுத்ததாக பூசணிக்காய் இனிப்பு பொரியல் பார்க்க போகிறோம்.
வாணலில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் கடுகு, ஒரு காஞ்ச மிளகா போடுறேன். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சம் சின்ன சைஸில் கட் பண்ணி வச்ச மஞ்சள் பூசணிக்காயை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து
மூடி வச்சு வேக விட்டோம்னா சீக்கிரம் வெந்துடும். நல்லா பூசணிக்காய் வெந்ததுக்கு அப்புறமா பெரிய டேபிள் ஸ்பூன் அளவு பொடிச்ச வெல்லம் சேர்க்குறேன். வெல்லத்துக்கு பதில் சர்க்கரை சேர்த்தாலுமே நல்லா தான் இருக்கும். வெல்லம் கரைஞ்சி நல்லா பாகு ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் அரிசி மாவு இதில் சேர்த்து நல்லா மாவு கரையிற அளவு பூசணிக்காயில் நல்லா பெரட்டி விடணும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்க அந்த இனிப்பு பூசணிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக வெண்டைக்காய் புளிக்குழம்பு பார்க்க போகிறோம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு, காஞ்ச மிளகா இது எல்லாமே தாளிக்கிறோம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயும் சேர்த்து நல்லா வதக்கிறோம். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன், தனியாத்தூள் 2 ஸ்பூன், கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா கலந்து விடுறோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெண்டைக்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து வெண்டைக்காய் வேகிற அளவு நம்ம மூடி வச்சு வேக வைக்கிறோம். வெண்டைக்காய் ரொம்ப சீக்கிரமே வெந்துடும். நம்ம அப்படியே கூட புளி தண்ணியும் நம்மளுக்கு எந்த அளவு குழம்பு தேவையோ அந்த அளவு தண்ணியும் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொஞ்சம் பாதியாக குறையிற அளவு நல்லா கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் குழம்பு நல்லா திக்காக வரும். பாருங்கள், இப்போ தண்ணியாக தான் இருக்குது. இன்னும் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நல்லா கட்டியாக வந்துடும்.
கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இப்போ குழம்ப இறக்கிடலாம்.
அடுத்ததாக தக்காளி ரசம் வைக்க போகிறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு தக்காளியை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கையால் பிசைஞ்சிடணும். சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன், இல்லைன்னா ரசப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரைச்சி வச்ச புளிக்கரைசலையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு நான் ஒரு ஸ்பூன் சேர்க்குறேன். இதில் பருப்பு தண்ணி சேர்க்க போகிறோம். பாசிப்பருப்பு தான் வேக வச்ச தண்ணியை மட்டும் எடுத்து நான் ஒரு கப் சேர்க்குறேன். எல்லாத்தையுமே சேர்த்து இந்த மாதிரி கையால் நல்லா பிசையணும். அப்போ தான் ரசம் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்க்குறேன். இது அப்படியே நம்ம பாத்திரத்தோடு வச்சு நல்லா கொதி வர்ற நிலையில் நம்ம கடுகு, சீரகம் தாளித்து அதில் கொட்டிடுறோம். உடனே ரசத்தை மூடி வச்சிட்டோன்னா ரொம்பவே வாசனையான ரசம் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக பாசிப்பருப்பு வெல்லம் போட்ட பாயசம். வேக வச்ச பாசிப்பருப்பு ஒரு கப் சேர்க்குறேன். தேங்காய், முந்திரி, ஏலக்காய் இது எல்லாமே நம்ம முதல்ல அரைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். பாசிப்பருப்பு நல்லா கொதித்து வரும்போது வெல்லம் ஒரு கப் சேர்க்குறேன். வெல்லம் பாகு வச்சும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அப்படியே தான் சேர்க்குறேன். ஒரு டம்ளர் பால் சேர்த்து இது எல்லாமே நல்லா கொதித்து வரணும். அடுப்பை சிம்மில் வச்சு அப்பப்போ கிளறி கொடுத்தோன்னா கொஞ்சம் நல்லா கட்டியாக வரும். இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், முந்திரி, ஏலக்காய் இந்த விழுதை இப்போ சேர்க்குறோம். பாயசம் எப்படி இருந்தாலுமே ஆறுனதுக்கப்புறம் கட்டி ஆகிடும். அதனால் இப்போ நம்ம தண்ணியாக வச்சுக்கலாம். நம்ம அரைச்ச விழுது, வெல்லம் இது பாசிப்பருப்பு கூட சேர்ந்து நல்லா கலந்து பாருங்கள், நல்லா கொதிச்சு வருது. இந்த டைமில் பாயசத்துக்கு நெய்யே ஊற்றலைன்னா எப்படிங்க? கால் டம்ளர் நெய்யை நல்லா சூடாக்கி இந்த திராட்சையை போட்டு எப்படி உப்பி வந்திருக்கு பாருங்கள், பலூன் மாதிரி. அதை இப்போ நம்ம சேர்த்தோன்னா நம்ம பாயசம் ரெடி.
இலைக்கு பருப்பு இல்லாத படையலா பாசிப்பருப்பு வேக வச்சது கூட நெய் ஒரு ஸ்பூன், உப்பு மட்டும் சேர்ந்து கலந்து வச்சிடுறேன். நம்ம வேணும்னா இதுக்கு கடுகு, பச்சை மிளகா, பெருங்காயம் தாளிச்சுக்கலாம். அடுத்ததாக உளுந்து வடை. ஒரு டம்ளர் உளுத்தம்பருப்பு ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். கூட எதுவும் சேர்க்கலை. உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி மட்டும் சேர்த்து பிசைஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி ரவுண்டாக தட்டி நடுவில் ஒரு ஹோல் போட்டு வேக விடுறேன். இரும்பு வாணலியில் நான் வடை செய்கிறேன். நம்ம கையை நல்லா வெட் பண்ணிக்கிட்டு ஈரம் பண்ணதுக்கப்புறம் மாவை உருட்டி இந்த மாதிரி நம்ம 4 விரல்லையே தட்டி இப்படியே ஒரு ஹோல் போட்டு போட்டுடலாம். கையில் ஒட்டாத ஈஸியாக வந்துடும். பாருங்கள், நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி திருப்பி விடணும். அடிக்கடி திருப்பி விட்டு சிம்மில் வச்சு நல்லா வேக வச்சு மொறு மொறுன்னு எடுத்துட்டோன்னா உளுத்தம்பருப்பு வடை ரெடி. பெரியவர்களுடைய ஆசி நமக்கும் நம்ம குழந்தைங்களுக்கும் எப்பவும் கிடைக்கணுன்றதுக்காக நம்ம இந்த மாதிரி அமாவாசை டைமில் படைக்கிறோம். இந்த மாலையபட்ச அமாவாசை ரொம்பவே சிறப்பு. படையல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம மஹாளய பக்ஷ அமாவாசை சமையல் முடிஞ்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக குயிக்காக செஞ்சிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு சின்ன ரெக்வஸ்ட், இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணனா ப்ளீஸ் இப்போ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.